என்னுயிர் காலம் முழுதும் ரட்சிப்பை உயர்த்திடுவே. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
உங்களை உயர் காணுங்களே, செயல்பட இதுவே சமயமல்லோ. எழும்பிடுவீர் திருச்சபையே, அறுவடையின் காலமல்லோ. உங்களை உயர் காணுங்களே, செயல்பட இதுவே சமயமல்லோ. காலத்தை ஆதாயப்படுத்துபவர் சித்தம் செய்ய தன்னை சத்தம் செய்வார். காலத்தை ஆதாயப்படுத்துபவர் சித்தம் செய்ய தன்னை சத்தம் செய்வார். காலம் கடத்தி விட்டார், கணக்கு கொடுக்க வேண்டும். காலம் கடத்தி விட்டார், கணக்கு கொடுக்க வேண்டும். எழும்பிடுவீர் திருச்சபையே, அறுவடையின் காலமல்லோ. உங்களை உயர் காணுங்களே, செயல்பட இதுவே சமயமல்லோ. அறுப்புக்கு இன்னமும் ஆட்கள் வேண்டும், சிதறிடும் மணிகளை பொறுக்க வேண்டும். அறுப்புக்கு இன்னமும் ஆட்கள் வேண்டும், சிதறிடும் மணிகளை பொறுக்க வேண்டும். அறுப்பினில் தூங்கினார் பிதாவுக்கு நற்செயலோ.
ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாசித்தது போல ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். பாதாளத்தின் வாசல்கள் அப்பா சபையை மேற்கொள்ளாது என்று வேதத்தில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே அப்பா உலக பிரகாரமான பல காரியங்களை பார்த்து.
ஓடுகிறேன் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். பரவா ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாவமான அனைத்தையுமே நான் கருதுகிறீரே. பாவமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறீரே. இயேசு ராஜாவின் இந்த
கூட பாஸ்டருடைய செய்தியெல்லாம் போட்டு கேட்டுட்டு வந்தோம் வேன்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அல்லேலூயா. அதே மாதிரி ரொம்ப வருஷமா நாங்கள் நிறைய ஊழியம். ஒரு முறை ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்றார், 100 கிலோமீட்டர் கிராமங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னார். கிராம ஊழியம் எனக்கு பழக்கம் இல்லை, அப்படி ஒரு டீமை தாங்க என்று சொன்னபோது அன்பான கிறிஸ்துவின் மூளைக்கல் தேவ பிள்ளைகளை கர்த்தர்
நிலைமையில இருக்கீங்களா? பிரச்சனையோடு இருக்கீங்களா? போராட்டத்தோடு இருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? அல்லது வியாதியோடு இருக்கிறீங்களா? மரண போராட்டம் இருக்கிறதா? உங்களுக்கு விட முடியாத பழக்க வழக்கங்கள் இருக்கிறதா? கவலைப்படாதீங்க. உங்களை உண்டாக்கின மெய்யான தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு
தள்ளாதே, ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே.
மனிதனையும் பூமியும் அதனுடைய நிறைவு உண்டாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்மை படைத்த இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை நேசிப்பதற்கு அடையாளமாக.
துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. உன் பாரங்கள் யாவையும் நீக்குவார் அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர் சர்வ வல்லவர் அவர் கிருபை என்று.
ஒருவரே என் தேவன் ஒருவரே. நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் நோய்களையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள், உன் நோய்களையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே.
உலகம் அவரை அறியவில்லை, உலகம் அவர் மூலமாக உண்டாயிற்று. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யார் இந்த இயேசு கிறிஸ்து என்றால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், மனிதனுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தவர், பாவங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தவர். எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்த போது மனிதர்களை மீட்கும்படி கடவுள் மனிதனாக வந்தார் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். பாவிகளை ரட்சிக்கும்படிக்கு கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று.
ரத்தம் சிந்திவிட்டார், அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பே நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
எங்களுடைய சொந்த தொழில்களை, சொந்த வேலைகளை, குடும்பத்தை பார்க்காமல் ஏன் இப்படிப்பட்ட இடத்துல நாங்கள் வந்து நிறுத்தி இப்படி ஸ்டேஜர் போட்டு சொல்லுகிறோம் என்றால், இயேசுவானவர், இயேசு என்ற ஒரு தெய்வத்தை குறித்து நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், நாம் பாவிகளா இருக்கும் பொழுதே நம்மை ரட்சிக்கும்படியாக அவர் இந்த உலகத்திலே வந்து நம்முடைய சாபத்திற்கும் நம்முடைய பாவத்திற்கும் அவர் மரித்து மூன்றாம் நாள் மரித்தது மாத்திரமல்ல, மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார்.
மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க
இந்த இளைப்பாறுதலை நாம் எப்படி இயேசுவிடம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது நம்முடைய இருதயத்துல இடம்.
ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரோட வாழ்க்கையிலே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில வெட்கப்பட்டீர்களா?
ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. எங்க இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. எங்கள் இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். அம்மா, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். இயேசு தருகிறார், இன்று தருகிறார்.
நிச்சயம் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பாடல்ல, சகோதரனை பாடின பாடல்ல சரியான விளக்கம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே அநேக காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும். பொறாமை, மற்ற மேலே கோல் சொல்ற காரியம்.
வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உம்மை நினைத்து சிலுவையிலே தாகம்.
இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிருமோற்றார் உறவினரோ. கட்டின வீடும் நிலம் பொருளும்.